ஆவினில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மருந்துகளை சட்டவிரோதமாக விற்பனை செய்த 59 மருந்தகங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக விதிகளுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்ட 17 மருந்தகங்கள், மருந்து விநியோக நிறுவனங்களின் உரிமம் நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய மறுத்த சென்னை உயர்நீதிமன்றம் 12 வாரத்திற்குள் இந்த வழக்கில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. தன் மீது போடப்படும் வழக்குகளை கண்டு அஞ்சப்போவதில்லை என்றும் சிறைக்கு செல்வது குறித்து கவலை இல்லை என்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். நான் பெரியார் குறித்து பேசுவதற்கு முன்பே கட்சியிலிருந்து பலர் விலகிக் கொண்டுதான் இருந்தனர். அதனால் தற்போது கட்சியிலிருந்து விலகுபவர்களுக்கும் பெரியார் குறித்து நான் பேசுவதற்கும் சம்பந்தம் கிடையாது. பெரியாரை புகழ்ந்து பேசுபவர்கள் நான் கூறும் கருத்துக்கள் பொய்யானவை என்று நிரூபிக்க வேண்டும், அல்லது பெரியார் ஏன் அப்படி கூறினார் என்பதை அவர்கள் விளக்க வேண்டும். அதற்கு மாறாக என்னை பற்றி அவதூறு பரப்பக்கூடாது. ஒரே காரணத்திற்காக பல்வேறு இடங்களில் போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கும்படி கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. என் மீது போடப்படும் வழக்குகளை கண்டு அஞ்ச மாட்டேன். அனைத்து வழக்குகளையும் சட்டப்படி எதிர்கொள்வேன். அதேபோல் போராடி சிறைக்கு சென்றவர்கள்தான் பிற்காலத்தில் பெரிய தலைவர்களாக மாறியுள்ளனர். அதனால் சிறைக்கு செல்வது குறித்து நான் கவலைப்படவில்லை என்றும் சீமான் கூறியுள்ளார். கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க 8525 மெகாவாட் மின்சாரத்தை வெளிச்சந்தையில் வாங்க மின்சார வாரியத்திற்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட கடலோர பகுதிகளில் சட்டவிரோதமாக தாது மணல் எடுக்கப்படுவதாக தொடரப்பட்ட வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாலியல் குற்றங்களை தடுக்க பள்ளிக் கல்வித்துறை மற்றும் பிற துறைகளுடன் ஒருங்கிணைந்து பல்வேறு கண்காணிப்பு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளி விழாவில் +1 மாணவியிடம் சில்மிஷம் செய்த ஆசிரியர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடலூர் அருகே உள்ள ஒரு அரசு பள்ளியில் +1 படித்து வரும் மாணவி ஒருவர் தன்னிடம் ஆசிரியர் ஒருவர் தவறாக நடக்க முயன்றதாக குழந்தைகளுக்கான உதவி தொலைபேசி எண் 1098 தொடர்பு கொண்டு புகார் அளித்தார். இந்த புகாரை நெல்லிக்குப்பம் போலீஸ் நிலையத்திற்கு அனுப்பி வைத்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க போலீஸ் அதிகாரி உத்தரவிட்டார். அதன்படி போலீசார் விசாரணை நடத்தி போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஆசிரியரை கைது செய்துள்ளனர்.
காலம் கனிந்து கொண்டிருக்கிறது, சில ரகசியங்களை இப்போது பகிர முடியாது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் பொதுச் செயலாளர் என்ற பதவியே இருக்காது, அதற்கு சில ரகசியம் தன்னிடம் உள்ளது என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் நிதானம் இல்லாமல் பேசுகிறார் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கண்டனம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சரை அப்பா என பெண்கள் அழைப்பதில் அடிவயிற்றில் அவர்களுக்கு எரிகிறது என்றும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மானம் உள்ள யாரும் பிறரை அப்பா என்று அழைக்க மாட்டார்கள் என நிதானம் இல்லாமல் உளறியிருக்கிறார் சி.வி. சண்முகம். ஜெயலலிதா, சசிகலா, பழனிசாமி என காலத்திற்கு ஏற்றாற் போல போற்றி பாடுவதற்காகவே தன் வாயை வாடகைக்கு விடுபவர்தான் சி.வி. சண்முகம் என்றும், அம்மா அம்மா என அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது உருகிய சண்முகத்தின் நாக்கு ஜெயலலிதா இறந்த பிறகு சின்னம்மா இல்ல எங்க அம்மா என சசிகலாவையே அம்மா ஸ்தானத்தில் வைத்தார். அம்மாவை மாற்றியவர் எல்லாம் அப்பாவை பற்றி பேச அருகதை இருக்கிறதா? அவமானப்படுத்துவது அரிய கலை சண்முகத்திற்கு அற்புதமாக வாய்த்திருக்கிறது என்றும் அமைச்சர் சிவசங்கர் பேசியுள்ளார். நாடு முழுவதும் உள்ள 60 பரபரப்பான ரயில் நிலையங்களில் பயணிகளின் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த தங்குமிடம் வசதி உருவாக்கப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார். 2025-26 ஆண்டிற்கான கர்நாடக பட்ஜெட் மார்ச் மாதம் 7ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரு மசோதாக்களை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் பிப்ரவரி 25ஆம் தேதி முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யு லலித் தனது கருத்துக்களை தெரிவிக்கவுள்ளார். போப் பிரான்சிஸ் சுவாச குழாயில் பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் ஒட்டுண்ணிகள் என பல வகையான தொற்று பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுவாச குழாயில் தொற்றுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தைவான் ஜலசந்தியில் கனடாவின் போர்க்கப்பல் பயணித்ததற்கு சீனா கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது. பொலிவியாவில் நடந்த பேருந்து விபத்தில் 30 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். கோவில் பொருளாதாரம் நாட்டின் மிகப்பெரிய பொருளாதார செயல்பாடு என்று ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பேசியுள்ளார். பல்வேறு துறைகளில் தொழில்நுட்பம் ஒரு முக்கிய பங்கு வகித்தாலும் அது ஒருபோதும் கடவுளை மாற்ற முடியாது என்றும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பேசியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது நண்பரும் தொழில் அதிபருமான ஸ்டீவ் விட்காப்பை நியமித்துள்ளார். இவர் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போரை நிறுத்துவதற்கு முக்கிய பங்காற்றியவர் ஆவார்.
நான் வங்கதேசத்திற்கு மீண்டும் வருவேன், பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி கிடைப்பதை உறுதி செய்வேன் என்று அந்நாட்டு இடைக்கால அரசுக்கு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சவால் விடுத்துள்ளார்.